கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பர்களே, சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கடந்த பெந்தெகொஸ்தே பெருவிழாவிலே குறிப்பாய் தமிழ்நாட்டிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பெந்தெகொஸ்தே சபையினுடைய சரித்திரத்தை ஒரு சுருக்கமாக நான் உங்களுக்கு தெரிவித்தேன். இன்றைய தினத்திலே பெந்தெகொஸ்தே கொள்கைகள், certain fundamental or basic principles of Pentecost குறித்து உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு பலவேளை பார்க்கும் பொழுது அந்த ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்து ட்ரிஃப்ட் ஆகி போகிறதோ என்று சிந்திக்க தோணுகிற ஒரு காலம். ஆனால் நிச்சயம் பரிசுத்த ஆவியானவர் அங்கே எல்லா நிலைகளிலிருந்து இழந்து போனவைகளை திரும்ப தந்து, பட்சித்த வருஷங்களின் விளைவை நமக்கு திரும்ப தந்து நம்மை மேன்மையாக்குகிற ஒரு காலத்தில் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. எனவே அந்த சிந்தையோடு சற்று கவனியுங்கள். சில அடிப்படைகள். பெந்தெகொஸ்தேக்காரர்கள் என்றால் யார்? அவர்களுடைய விசுவாசம் என்ன? ஒன்றான மெய் தேவனையும் அவரது திருத்துவ ஆள் தத்துவத்தையும் விசுவாசிக்கின்றவர்கள் பெந்தெகொஸ்தே கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்துவின் கன்னி பிறப்பையும் சிலுவையில் அவர் உண்டாக்கின பாவ மன்னிப்பாகிய மீட்பையும் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை, உயிர்த்தெழுதலை, பரமேறுதலை விசுவாசிக்கின்ற கூட்டம் பெந்தெகொஸ்தே கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்து தமது மணவாட்டியாகிய சபையை ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ள போகிறதையும் மறுபடியும் இரண்டாம் வருகையில் தம்முடைய சபையுடன் பூமிக்கு வந்து 1000 வருட அரசாட்சி செய்ய போகிறதையும் மரித்தோரின் உயிர்த்தெழுதலையும் நித்திய நியாய தீர்ப்பையும் நித்திய வாசஸ்தலங்களையும் குறித்த திட்டமும் தெளிவுமான விசுவாசமும் அந்த சத்தியத்தின் போதனைகளும் நிறைந்ததுதான் பெந்தெகொஸ்தே கிறிஸ்தவம். அல்லேலூயா. பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் உலகுக்கு வந்ததையும் தமக்காக காத்திருந்த 120 பேரை அவர் நிரப்பினதையும் அன்று கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபை பிறந்ததையும் கிறிஸ்துவின் வருகை வரை பரிசுத்த ஆவியானவர் பூமியிலே கிறிஸ்துவின் சந்ததியை உருவாக்கி கொண்டிருக்கிறதையும் விசுவாசித்து செயல்படுவது பெந்தெகொஸ்தே சபை. மனம் திரும்புதலையும் முழுகிய ஞானஸ்நானத்தையும் அந்நிய பாஷையின் வரத்தோடு கூட பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுதலையும் வசனம் விலக்குவதை விட்டு விலகி வேறுபட்டு பரிசுத்தம் அடைவதையும் சபை கூடி வந்து ஆவியோடும் உண்மையோடும் தேவனை ஆராதித்து அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலாகிய கர்த்தருடைய பந்தியிலும் ஜெபம் பண்ணுதலிலும் தரித்திருக்கின்றதான அனுபவங்களை கொண்டது பெந்தெகொஸ்தே கிறிஸ்தவம்.
சுவிசேஷம் அறிவிப்பதையும் அறியப்பட்டிராத இடங்களுக்கு மிஷனரிகளை அனுப்புவதையும் மாபெரும் ஆத்தும ரட்சிப்புண்டாக ஜெபிப்பதையும் தான தர்மங்கள் செய்வதையும் தங்கள் சிறப்பான பணிகளாய் கொண்டு பெந்தெகோஸ்தே சபைகள் செயல்பட்டு வருகின்றன. நான் ஒவ்வொரு வார்த்தையில் சொன்னாலும் உங்களுக்கு இது யூடியூப்ல எப்பொழுதும் இருக்கும். கவனியுங்கள், எது நம்முடைய சபையில் குறைபட்டிருக்கிறதோ அதை நம்முடைய சபையில் புதுப்பித்துக் கொள்வோமாக. அல்லேலூயா. முந்தின காலங்களிலே இந்த பெந்தெகோஸ்தே அனுபவங்கள் நம்முடைய பகுதிகளில் வந்த பொழுது முக்கியமாக விசுவாசத்துக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அல்லேலூயா. விசுவாசம், நாம் விசுவாசிகள், விசுவாச ஊழியம் செய்கிறவர்கள். எபிரேயரிலே பார்க்கிறோம், 10ஆம் அதிகாரம் 37, வருகிறவர் இன்னும் கொஞ்சம் காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். அல்லேலூயா. ஆதி பெந்தெகோஸ்தே மக்கள் தெய்வீக சுகத்தில் அதிக விசுவாசம் உள்ளவர்களாக வாழ்ந்தார்கள். கடன் வாங்காமல் வாழ வேண்டும் என்று யெகோவா யிரே தெய்வத்தை விசுவாசித்து வாழ்ந்தார்கள். ஊழியம் விசுவாச ஊழியம் என்று பெயர் பெற்றது. இன்றைக்கும் அந்த அனுபவங்கள் நமக்குண்டு, மறந்துவிட வேண்டாம். தியாகத்தின் காரியங்களை பார்க்கும் பொழுது மத்தேயு 16:24 ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசுநாதர் அழைத்து இயேசுவின் சீடர்களாய் வந்த பிள்ளைகள் ஆதி பெந்தெகோஸ்தேக்காரர்கள் மிகுந்த உபத்திரவங்களை சந்தோஷமாய் சகித்தார்கள். அல்லேலூயா. இன்று போல அல்ல. இன்றைக்கு நமக்கு செக்ரட்டரி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாடு அரசாங்கம் கூட சினாடை அங்கீகரித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அப்படி கிடையாது. அன்றைக்கு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு கல்லறி உண்டு, பலவித கஷ்டங்கள் பட்டு அவமானம் பரிகாசத்துக்குள் பல்வேறு நெருக்கங்களுக்குள் காணப்பட்ட அந்த பெந்தெகோஸ்தே ஆதி பெந்தெகோஸ்தே கிறிஸ்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் பாடுகளை சகிப்பதில் சந்தோஷத்துடன் இருந்தார்கள். அல்லேலூயா. பாடுகள் சகிக்கணும், அந்த டாலரன்ஸ், அந்த விசேஷித்த சகிப்புத்தன்மைகள், இவைகளெல்லாம் நமக்கு நிறைந்திருக்க வேண்டியது அவசியம். தரித்திரத்திலும் அவர்கள் தியாகமாக தசம பாகங்களை, காணிக்கைகளை கர்த்தருடைய சபைக்கு கொடுத்து அந்த காலத்திலே பொருளாதாரத்தில் மிக நெருக்கப்பட்ட வேளைகளிலும் அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை, சபையை கட்டி எழுப்பின நம்முடைய முன்னோர்கள். அல்லேலூயா.
தசமபாகம் கொடுப்பது உண்டு. அந்த காலங்களில் முதற்பலன் காணிக்கைகள் கொடுக்கிற பழக்கம் நிறைவாக இருந்தது. நெல், அரிசி, முட்டை, பால், கிழங்கு, சக்கை, கருப்பட்டி, சில வேளை கோழி, சில சபையில் ஆடு. ஆடு காணிக்கை வந்தால் அது ஒரு மெகா சர்ச்சு தான், அன்னைக்கு பெரிய சர்ச்சு தான். இந்த மாதிரி அந்த மக்கள் தாராளமாய் அவருடைய வறுமையிலே கொடுத்தார்கள். தியாகம் அவர்களுக்குள் நிறைவாக இருந்தது. கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட்டு இருந்தார்கள். அதிலே பிடியரிசி காணிக்கை என்ற ஒரு பழைய அனுபவம் உண்டு, இப்ப இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாள் சமையலுக்கு அரிசியை அப்படியே கையில அரிசி பானையிலேருந்து அள்ளி அந்த சோற்று பானையில், அந்த சமைக்கிற பானையில போடும்போது ஒரு பிடி அரிசியை எடுத்து ஒரு பையில போட்டு வச்சிருவாங்க. இப்படி எப்பெல்லாம் சமைக்கிறார்களோ அப்பெல்லாம் ஒரு பிடி அரிசியை எடுத்து அந்த பையில போட்டு வச்சுட்டு சர்ச்சுக்கு வரும்போது அந்த தாயார் அந்த பையோடு வருவார்கள். அதை கொண்டு அந்த காணிக்கைப்பட்டி பக்கத்தில் வைப்பார்கள். அதுக்கு பேரு பிடி அரிசி காணிக்கை. அல்லேலூயா. அன்னைக்கு ஒரு நோய்களும் இல்லை, நோய்களெல்லாம் ஜெயித்து ஆரோக்கியமாய் வாழ்ந்தார்கள், ஒரு குறைச்சலும் இல்லை. அல்லேலூயா. பழைய அனுபவங்கள் நினைப்பூட்டப்படும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். விருந்து வீடுகளை நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நானும் பார்த்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பந்தி ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு. எத்தனை பேர் அதை பார்த்திருக்கிறீங்க? ஆமென். இன்றைக்கு ஃபர்ஸ்ட் பந்தி விஐபிகளுக்கு. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பந்தி யாருக்கு நடந்தது? ஏழைகள், எளியவர்கள், தரித்திரர்களுக்கு ஃபர்ஸ்ட் பந்தி நடக்கும். ரொம்ப ஆச்சரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல தியாகமா இருந்தார்கள். அவருடைய தியாக உழைப்பு. காலையில மலைக்கு போய் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். அன்றைக்கு மரவள்ளி கிழங்கு, மரிச்சினி காலங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் வேலை செஞ்சுட்டு நைட்டு வந்து கூட்டத்தில் இருப்பார்கள். நைட்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், கூட்டங்கள் முடிகிறதுக்கு என் டைமே கிடையாதாம். அல்லேலூயா. அந்த பெந்தெகொஸ்தே அனுபவம் இன்றைக்கு இந்த கிரவுண்டிலும் வருவதாக. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ அந்த மாதிரி நடந்த காலங்களை நினைக்கணும். அதுக்கு பிறகு திரும்பவும் அதிகாலமே மலைக்கு ஓடணும், வேலைக்கு, தங்கள் வேலைகளுக்கு ஓடணும். அன்னைக்கு ஏதோ பைக்கா இருந்துச்சு, சைக்கிள் இருந்தாலே நல்ல, இல்லைன்னா நடைதான், நடைதான், ஓட்டம், நடையும் ஓட்டமும். அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த பெந்தெகொஸ்தே அனுபவத்தில் வந்து இன்றைக்கு அந்த சந்ததிகள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டு இங்கே கூடி வந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. ஆகவே அந்த நல்ல அனுபவங்களை ஒன்று நினைவு கூறுவோம். தங்கள் பணிகளை முடித்துவிட்டு வந்து கன்வென்ஷன் பணி செய்வது, கட்டட பணி செய்வது எல்லாம் விசுவாசிகள் செய்தார்கள். ஊழியக்காரர்கள் கூட நின்று செய்த காலங்கள் உண்டு. கன்வென்ஷன்னா ஓலை முடைகிறது, பாய் முடைகிறது, பந்தல் கட்டுறது, மசாலா இப்போ மாதிரி மிக்சி இருந்தா, கிரைண்டர் இருந்தா எல்லாம் பொடிச்சு எடுத்து காய வச்சு ரெடி பண்ணி அதுவே பெரிய வேலையாக நடந்து கொண்டு இருக்கும். பலகாரம், முறுக்கு, கொக்குசு, முந்திரி கொத்து, நமக்கு மறக்கவே மறக்காது. இன்றைக்கு என்னென்னமோ போயிட்டு இருக்கு, ஆனா அன்றைக்கு அவ்வளோ அது இருக்கும் எல்லா கன்வென்ஷன்லையும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் மக்கள் செய்வது. அப்போ கறிக்காய் வெட்டுறது, சமையல் பண்றது, பந்தி, ஆகா, அப்படிப்பட்ட கடின உழைப்புகளை நம்முடையவர்கள் செய்தார்கள். ஊழியத்திலும் அதே போல தியாகம். அன்றைக்கு சொல்லப்படுகிற ஒரு ஸ்லோகன் என்னன்னா, நீ ஊழியத்துக்கு வர்றியா, விற்று வா அல்லது விட்டு வா. என்ன வார்த்தை? விற்று வா அல்லது விட்டு வா. உனக்குள்ளதெல்லாம் வித்து அப்போஸ்தல பாதத்தில் கொண்டு வை, இல்ல விட்டுட்டு வந்துரு, உன்னுடைய குடும்பத்தினர் அனுபவிக்கட்டும்னு விட்டுட்டு வந்துரு. அப்படியெல்லாம் தியாகத்தோடு நடந்த சமயங்கள். பரிசுத்தம் அப்போஸ்தலர் 2:40 சொல்லுகிறது, இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். அல்லேலூயா. விட்டு விலகுதல் என்கிற வேறுபாட்டின் சத்தியம் மிக வைராக்கியமாய் கடைபிடிக்கப்பட்ட காலம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விக்கிரகாராதனை விட்டு விலகினார்கள். அன்றைக்கெல்லாம் ரொம்ப போராட்டங்கள். இன்றைக்கு அந்த பிரச்சனை நம்ம நிறைய பேர் சந்திக்கிறது இல்லை. அன்றைக்கு அப்படி அந்த ஆரம்ப முதல் சாட்சிகளாக அவர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு இந்த நெருக்கங்கள் இருந்தது. திருவிழாக்கள், கொடைகள் எல்லாம் நடக்கும் பொழுது பல பாடுகள். ஆனால் உறுதியாய் வேறுபட்டு நின்றார்கள். பாவத்துக்கு விலகினார்கள். அன்னைக்கு ஊரெல்லாம் பல அடிதடிகள், சண்டைகள், வெட்டு குத்துகள் இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். தேவ பிள்ளைகள், விசுவாசிகள் அதை விட்டு விலகி சாட்சியாய் வாழ்ந்தார்கள். அதே மாதிரி சினிமா, கொட்டக நாடகம், சினிமா பாட்டு இதெல்லாம் அந்த காலத்தில் பிரபலமாக இருந்த வேளையிலே அவர்கள் இவைகளை விட்டு வேறுபட்டார்கள். ஒரே வெத்தலை பாக்கு, பீடி, சிகரெட்டு, சுருட்டு, கள்ளு, சாராயம், இதுதான் அந்த காலம். எங்க போனாலும் துப்பி துப்பி வச்சிருப்பா இந்த வெத்தலை பாக்கு. ஆனா இதெல்லாம் விட்டு அன்னைக்கு அந்த முன்னோர்கள் வேறுபட்டு சமுதாயத்திலே சாட்சியாக வாழ்ந்தார்கள். அல்லேலூயா. ஒழுக்கக்கேடுகளுக்கு விலகினார்கள். பாலிய ஒழுக்கக்கேடுகளை கண்டித்தார்கள். துருபதேசங்களுக்கு விலகினார்கள். கண்டன பிரசங்கங்கள் உடனே செய்யப்பட்டன. துருபதேசங்களுக்கு விரோதமாய் கண்டன டிராக்ஸ் அச்சிட்டு வெளியிடப்பட்டது. லௌகீக உலகத்திற்கு விலகினார்கள். அன்றைக்கு ஜாதி கொடுமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தலைவிரித்து ஆடின காலங்கள். அப்பதான் ஆண்டவர் இந்த பெந்தகுஸ்த அனுபவத்தை கொண்டு வந்தார். தேவ மக்கள் ஜெபிக்க தொடங்கினார்கள். தேவ மக்கள் இந்த ஜாதி வேற்றுமை பார்க்க கூடாது என்கிற விஷயத்தில் தெளிவுள்ளவர்களாய் இருந்தார்கள். இன்றைக்கு மாபெரும் வெற்றியை கண்டிருக்கிறோம். அல்லேலூயா. சாஸ்திரங்கள், பலவித சாஸ்திரங்கள், பூப்புனித நீராட்டு விழா, ஸ்திரீதனம் வழங்குவது, சுருள் சுருட்டுவது, ஏழுகளிப்பு, வளைகாப்பு, பாலுகாட்சி, 16 கழிப்பு, 4 கோளு நட்சத்திரம் பார்க்கிறது, வாஸ்து பார்க்கிறது, எத்தனை எத்தனை சாஸ்திரங்களில் மக்கள் கட்டப்பட்டிருந்தார்கள். ஆனால் அன்றைய பெந்தெகோஸ்தே விசுவாசிகள் தைரியமாய் வசனத்தின் சத்தியத்துக்காய் நின்றார்கள், அதை விசுவாசித்தார்கள். இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் உடைத்து இன்றைக்கு ஒரு சுதந்திர வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. மறுபடி கட்டப்படாதிருப்பீர்களாக. மறுபடி இந்த பாரம்பரிய சடங்காச்சாரங்களுக்குள் போய் அடிமைப்பட்டு விடாதிருங்கள். அன்றைய பெந்தெகோஸ்தே கிறிஸ்தவர்கள் நகை அணிகிறது இல்லை, எந்த ஆபரணமும் அணிகிறது இல்லை. சமுதாயத்தில் நல்ல உறுதியான சாட்சிகளா நின்றாங்க. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு பயம். அது ஊர்ல என்ன சொல்லுவாங்க, இதுல காலேஜில் என்ன சொல்லுவாங்க, ஆபீஸ்ல என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரன் என்ன சொல்லுவாங்க. அன்றைக்கு நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் வேண்டாம் என்று விட்டுவிட்டு எத்தனை பரியாசங்கள் எத்தனை நிந்தைகள் வந்தாலும் தைரியத்தோடு சாட்சியாக நின்றார்கள். அந்த அனுபவம் இன்றைக்கு உண்டு, வசனத்தில் இருக்கிறது. வெண்வஸ்திரம் தரித்தார்கள். அல்லேலூயா. வெண்வஸ்திரம் தரித்து வாழ்ந்தார். நம்ம பெந்தெகோஸ்தே பெருவிழாவுக்கு நல்ல வெண்வஸ்திரம் அழகா இருக்கு பார்க்க, பரலோகமே வந்து இறங்கி இருக்கிற மாதிரி இருக்கு. இதையே எப்பொழுதும் கடைபிடிச்சிட்டீங்கன்னா பரலோகம் உங்க கூடவே இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய ஒய்எஸ் தேவசுந்தரம் ஐயா ரொம்ப கட்டாயப்படுத்துவார். அவர் கடைசியா என்கிட்ட பேசின ரெண்டு வார்த்தைகள்ல ஒன்று, எல்லாரையும் வெள்ளை உடுக்க வைக்கணும், இந்த பாஸ்டர் மாரெல்லாம் வெள்ளை போட வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார். அது மாதிரி யூத்தை பற்றி சொன்னார், வாலிபர்களை கர்த்தருக்குள் எழுப்ப வேண்டும் என்று. என் உள்ளத்தில் அது கணீரென்று இருக்கிறது. அல்லேலூயா. சரி, கடைசியாக ஆராதனை விஷயத்திலே யோவான் 4:24, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஸோ பெந்தெகோஸ்தேக்காரர்களுடைய ஆராதனையில் வித்தியாசம் இருக்கிறது. நாங்கள் ஆவியோடும் சத்தியத்தோடும் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கூட்டத்தார். அந்த விஷயத்திலிருந்து ட்ரிஃப்ட் ஆகி போகவே கூடாது. ஆவிக்குரிய அனுபவங்கள் பரிசுத்தாவி நடத்துதலோடு வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய ஆராதனைகள் கர்த்தருக்கு பிரியமானதாக எப்போதும் இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாடல்கள் கருத்துள்ளதாக சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த காலத்துல கொட்டு, அப்புறம் ஜாலர், அப்புறம் ஒரு சிங்கி மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. இதுதான் மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். சில இடத்துல கெட்டில் ட்ரம் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை வச்சு என்ன ஆராதனை, என்ன அபிஷேகம், என்ன விசேஷமான விடுதலைகள். இன்றைக்கு அவைகளை வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆராதனை ஆவியில் நிறைந்து ஆராதித்தார்கள். ஆவியில் நிறைந்த ஆராதித்தால், நான் சொன்னா தப்பா எடுக்க கூடாது. இன்னைக்கு பலது இசையில் நிறைந்த ஆராதனை தான் போயிட்டு இருக்கு. இசையில் நிறைந்த ஆராதனை, இசை நல்லது. இன்னைக்கு இருக்க இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து அப்படியே உயிரை கொடுத்து வாசிக்கிறார்கள். ரொம்ப கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா, இதெல்லாம் வேணும். ஆனா இசையில் நிறைந்த ஆராதனை அல்ல, இசையும் ஒன்றா இருக்கட்டும், ஆவியில் நிறைந்து ஆராதிப்போம். அல்லேலூயா.
அதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். ஆவியில் ஆராதனை, ஆராதனையில் அந்நிய பாஷைகள், ஆராதனையில் தீர்க்க தரிசனங்கள், ஆராதனையில் அந்நிய பாஷை வியாக்கியானங்கள். நான் கூட சின்ன வயசுல இதெல்லாம் கேட்டிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். இன்னைக்கு காண மாட்டேங்குது. மறுபடியும் அது உதித்து வரும், அது உயிர்ப்பிக்கப்பட்டு வரும், அது ஜீவ ஊற்றாய் புறப்பட்டு வரும். ஆவியின் வரங்கள் ஆராதனையில் கிரியை செய்யும். அல்லேலூயா. அந்த காலத்து ஜெபங்களை சொல்லி மாளாது. உட்கார்ந்து ஜெபிப்பார்கள் ஐயா, உட்கார்ந்து ஜெபிப்பார்கள். மணி போறதே தெரியாது. 24 hours prayer, 12 hours பிரேயர்ஸா இப்ப மாறி இப்ப 6 ஹவர்ஸ் பிரேயர்ஸா மாறிடுச்சு. மறுபடியும் அது உயிர்ப்பிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. செய்திகள், நீண்ட நேர செய்திகள், 7 பாயிண்ட்ஸ் விட்டா 10 பாயிண்ட்ஸ், 12 பாயிண்ட்ஸ், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். கடைசி பாயிண்ட் வருகையா இருக்கும், இல்லைன்னா ரட்சிப்பா இருக்கும், அப்படிதான் போய் முடியும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு கிரியை அந்த காலங்களிலே. காத்திருப்பு கூட்டம் என்று ஒன்று உண்டு. அது மகிமையான ஒரு கூட்டம். சனிக்கிழமை ராத்திரி பொதுவாக நடக்கும். அது ஒரு அபிஷேகத்தில் நிறைந்த ஒரு கூட்டம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவனிகள் ஒன்று. அன்னைக்கு ஞானஸ்நானம் கொடுக்க போனாலும் குளத்துக்கு ஒரு பாட்டு பவனி போகும். ஒரு அடக்க ஆராதனைனாலும் கல்லறை தோட்டத்துக்கு ஒரு பாடல் பவனி போகும். ஒரு கல்யாணம்னாலும் மாப்பிள்ளையும் பொண்ணு மாட்டு ஒரு பவனி போகும், பாட்டு பாடிக்கிட்டு. இந்த மாதிரி இருந்தது. ஸோ பெந்தகோஸ்தே அந்த அனுபவங்கள், அந்த நல்ல கொள்கைகள் சிலதையும் உங்களுக்கு நினைப்பூட்டினேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அனுபவத்தை நம்மிலே மறுபடியும் ஊறி பாயும்படி செய்வாராக. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.